தூதுவளையலை அரைச்சு தொண்டையிலத்தான் நினைச்சு.
மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. என்னம்மா என்ன வாத்தியாரா?
ஏப்பா நான் பாட்டுக்கு பாடிட்டு இருக்கும்போது எதுக்கு இப்போ தூ மாமிட்ட போய்?
என்னங்க நீங்க சாமி பாட்டு தான் பாடினீங்க, எதுக்கு யாருக்கு தூதுவளை அரைச்சிங்க?
சரி,
என்னம்மா கரெக்டா இல்லையா?
அவரு வேற ஒண்ணு கேட்கல.
ஆ
நீங்க முற்று உங்களுக்கு மண்ணாசை இருக்கா?
இல்லை
இல்லை.
பெண்ணாசை, பொருளாசை எதுவுமே இல்லை.
இல்லையே, கிடையாது. ஆமா
உங்களுக்கு வந்து நீங்க சன்னியாசி, நீங்க தூதுவளையில இறைச்சு ஓகே, தொண்டையில தான் நினைச்சு ஓகே.
ஆமா உண்மைதான். ஆ
மாமன் கூட பேச போறேன்னு சொன்னீங்கல்ல, காதல் இவர் தான் சொன்னாரு.
நான் சொல்லல, அவர் சொல். ஆமா,
அந்த வரியை நீங்க சொல்லிடக்கூடாதுன்னு தடுக்கிறாரு.
நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அரைப்பதெல்லாம் யாருக்கு? என் தாய் அங்காள பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரன்
ஆமா, காதலுக்கு ஏன் நான் கேட்கிறேன், காதலுக்கு அப்பாற்பட்ட நீங்க சொன்ன மாதிரி மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூன்று வித ஆசை படுத்த கட்ட பிரம்மச்சாரி நமக்கு எதுக்கு காதலாவது கத்திரிக்காயாவது?
அத சொல்லுங்க.
ஏய், ராகம் ரேவதி வாசிக்கிறார் இல்லையா?
ஆமா.
பிடி வாத்தியாரே, அவர் பிடிக்கும் போது ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போட்டி, அருள் பொங்கு முகத்தை காட்டி இருள் நீக்கி தந்தாய் போற்றி போற்றி. இன்னும் எத்தனை பாட்டு இருக்கு பாடுங்க வாத்தியாரே.
அடே அப்பா,
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதையும் நான் எழுதி சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உங்கள் செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீண மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கும் குறையும் உண்டு, அதை நான் எழுதி சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உங்கள் செல்ல மகள் வாழலாமா? ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை.
ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை.
ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை, சூழும் ஜனம் நல்லதில்லை, உன்னை போல உலகில் நல்லதொரு தெய்வமில்லை. தடுமாறி திருக்கோவில் வந்தேனம்மா, அம்மா ஈஸ்வரி உங்கள் குழந்தையினை ஆதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி உந்தன் குழந்தையை என ஆதரி.
அங்காள பரமேஸ்வரி உங்கள் குழந்தையினை ஆதரி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும். சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதைதான் நான் எழுதி சொல்லலாமா?
என் தாய் நீ இருக்க உங்கள் செல்ல மகள் வாழலாமா? வெண் சங்கு நாதமலை மங்களமணி ஓசை வெள்ளியங்கிரி முழுதும் உன்னாட்சியே.
வெண்சங்கிநாத மணி மங்கள மணியோசை வெள்ளி எங்கிரி முழுதும் முன்னாட்சியே.
முத்துமணி பதங்களில் ரத்தின சதங்கை ஓடி மொத்தமாக உன்னழகை சொல்லிவிட ஏது மொழி. உனை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா தில்லை காளி இருந்த உலகாளும் திரிசூலினி.
அம்மா தில்லை காளி இந்த உலகாலும் திரிசூலினி.
அங்காள பரமேஸ்வரி இந்த ஊராளும் திரிசூலினி. சிவனான நீ தோற்ற கதையும் பொய்யே, அவனாட்டம் தனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாய தில்லை காளியே, எல்லை காளியே, அங்காள பரமேஸ்வரியே.
எங்களுக்கும் குறையும் உண்டு, அதைதான் நான் எழுதி சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமியேன் பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீடு மனதில் நிம்மதியும் தேவையல்லவா? தாயே நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கு கூரையும் உண்டு, அதனை நான் சொல்லலாமா?
சக்தி ஓ
என் தாயும் நீ இருக்க உங்கள் செல்ல மகள் வாழலாமா?
சக்தி ஓ சக்தி ஓ
செல்ல மகள் வாழலாமா?
சக்தி ஓ சக்தி ஓ.
செல்ல மகள் வாழலாமா?
சபா சபா, நன்றி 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 நன்றி. இப்படித்தான் இருக்க வேண்டும். தெய்வத்தை வணங்கும் பொழுது அந்த வழிபாடுகள் போக போக பக்தி சூடு பிடிக்க வேண்டும். அதற்கு இசைக்கலைகளை எடுத்து விட்டார்கள். ஏகப்படதாக தீர்மானம்.
இங்கே நாதகான பேரரசாக அன்பொன்னன் கீதப்பிரியன் அவர்களுக்கு மாலை அணிவித்து பெருமை சேர்க்கப்படுகிறார்கள்.
மலர் மாலை சூடி மகிமையோடு எங்களை எல்லாம் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நமது அங்காள பரமேஸ்வரி வாழகுருநாதருடைய சுவாமி சன்னதியிலே ஒட்டுமொத்தமான வழிபாடு நடத்தக்கூடிய பங்காளிகள் அனைவருக்கும், மேலும் இந்த நாடக விழாவினை மற்றும் இதர கோவில் திருவிழா நிகழ்ச்சிகளையெல்லாம் ஒருங்கிணைத்து மிகவும் கண்ணும் கருத்துமாக கண்காணிப்போடு ஒருங்கிணைத்த விழா குழுவினர்களுக்கும், நாடக விழாவினை கண்டு ரசிக வருகை தந்த சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும், அருமை தாய்மார்களுக்கும், அன்பு மாணவ செல்வங்களுக்கும், கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும், நல்லதொரு நாடக நிகழ்விற்கு அற்புதமான முறையில் ஒளிபெருக்கி வைத்து இந்த நாடக உலகத்திலே எங்கள் நடிகர் மத்தியிலே நீங்காது இடம்பிடிக்கூடிய மிளகூர் மண்ணின் மைந்தன் லாவண்யா ஒளிபெருக்கி கலைத்தாருக்கும் அதில் பணிபுரியும் அன்பு தோழர்களுக்கும், மேலும் இந்த நாடகத்துடைய அமைப்பாளரும் என்னுடைய அன்பு சகோதரமான நமது புதுக்குளத்தைச் சேர்ந்த வி எம் அழகுராஜா அவர்கள் உள்ளிட்ட வருகை இருந்த அனைவருக்கும் எங்களது கலைக்குழு சார்பிலே சிறந்தாந்த வணக்கங்களை கரம் கூப்பி தெரிவித்துக் கொண்டு தொடர்கிறோம் எங்களது கலைப்பணியை. அனைவரும் நலமோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி. கால் வைத்தால் கலகம் அது நாள் கடந்த நன்மை என்பார்கள். அந்த நன்மை செய்வதற்கு நாரதன் பொறுப்பேற்றுக் கொண்ட நல்லதொரு வேளையிலே நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்லோர் சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்று இன்று நல்ல உள்ளங்களை நாடி தேடி ஓடி வந்திருக்கிற நீண்ட இடைவெளிக்கு பின். ஆக இந்த இடைவெளியை பூர்த்தி செய்வது என் போன்ற பாவலர்களுடைய கூற்று. காரணம், முதலில் ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியாக இருக்க வேண்டும். அதற்கு தான் நன்றி சொல்லி வைத்தார்கள். மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி, கோன் எவ்வளியோ குடிவடையும் அவ்வழி என்பார்கள். தமிழ் மூதாட்டி அழகாக சொன்னார். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோல் உயரும் என்பார்கள். அந்த செங்கோலுடைய தன்மை என்ன? நீதி நெறி இழைத்தவன் வலிச்சவன் ஏழை பணக்காரன் அவன் அப்படிலாம் மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. சமத்துவத்தை சன்மார்க்க ரீதியாக கண்டு அந்த நீதியை வழங்கியவர்களை முதலிடப்படுத்தக்கூடியவன். இந்த கதையின் அடிப்படையில் பார்க்கப்படுவது ஒரு சர்வ சாதாரண சிற்றூராக இருக்கலாம். ஆனால் சிற்றூர் இருப்பது குறிஞ்சி நில பகுதி. இந்த குறிஞ்சி நிலம் இருப்பது தொண்டை மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதி. ஆனால் இந்த தொண்டை மண்டலம் இருப்பதோ சோழ நாடு. ஒவ்வொரு நாட்டுக்கும் தனி பெருமைகள். இப்படி பெருமைகளை பார்க்கும் பொழுது நாட்டுடைய மன்னனை நான் போட நாரதனும் இவ்விடத்திலே போற்றி வணங்கி இந்த புனிதமான பயணத்தை தொடங்க வேண்டும் என்றால் மன்னன் புகழ்பாடி மகிமையோடு ஆரம்பிப்போம் கழகத்தை. ஓம் நமோ நாராயண. நஞ்சை கழனிகளின் நாயகனை நீ வாழ்க, நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க, தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாழ்க. ஆ ஆ வெஞ்சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் விண்ணகர் பெரிய கோவில் தந்து வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
ஏ தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கு முடி சூடி நான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான்.
மூன்று நிலங்களுக்கு முடி சூட்டினான் புவனம் முழுதும் புலி பொறிக்க கொடி நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான் என்றும் சோழர் பரம்பரைக்கு வழி காட்டினான்.
சோழர் பரம்பரைக்கே வழிகாட்டினான்.
சோழர் சோழன் வழி காட்டினான். ஆயகலைகள் பல நிலைநாட்டினான்.
ஆ
ஆயகலைகள் பல நிலைநாட்டினான். தமிழாய வருகருக்கு சபை கூட்டினான். கண்ணி
தமிழாடு அறிஞருக்கு சபை கூட்டினார்.
தூயவர் தம வாழ்வில் சுமை கூட்டினான்.
தூயவதனை வாழ சுவை கூட்டினார்.
தோழன் தொட்டதை எல்லாம் பொருளாக்கினான். தொட்டதை எல்லாம் பொருளாக்கினான்.
சோழன் பொன்னாக்கினார்.
சோழன் அறம் காக்க அறத்தாளை உருவாக்கினான்.
அறங்காக்க அரைச்சாலை உருவாக்கினார்.
மரம் காக்க படைசாலை உருவாக்கினான். உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினான். பக்தி வழங்கிட ஆலயம் உருவாக்கினான். சோழன் உருவாக்கினான்.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே, தஞ்சை பெரிய பல்லாண்டு வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
ஏ
நன்றி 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 நன்றிங்க. நாடு போற்றக்கூடிய நாயகனை இந்த நாடிலமும் சுற்றி வரக்கூடிய நாரதனும் போற்றி வணங்கக்கூடிய இந்த புண்ணியமான பூமியிலே சபையறிந்து பேசு, அதிலும் சமயம் அறிந்து பேசு, இல்லை என்றால் பேசாது இருந்து பழகுன்பார்கள். சபையை மதிக்க கற்றுக்கொள்வதற்கு உலகத்திற்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ வேண்டும் என்பது நாரதனுடைய கொள்கைகளாகவும் கோட்பாடுகளாக நான் வகுத்து கொண்டாலும் இருந்தாலும் இடம் கண்டு பொருள் கூற வேண்டும் என்பார்களே, அந்த இடத்துக்கு ஏற்றவாறு நான் வந்து இவ்வளவு நேரமாகிவிட்டது. இந்த இடத்துல யாராவது இருப்பார்களா அல்லது ஏதாவது சத்தம் கேட்கிறதா கவனித்து பார்க்கிறேன். நமோ நாராயண.
வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் நீரலைகள் நீந்திருக்கும். நெஞ்சில் வந்த நினைவனைகள் நினைவனைகள் தொடர்ந்து வரும். நேரமெல்லாம் பொது கலைகள் கணவனைகள் வளர்வதற்கு காமன் விடும் மலர்கணைகள். வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் நீரலைகள் நீந்திருக்கும். நெஞ்சிரண்டு நினைவனைகள்.
ஆஹா, உண்மையிலேயே இந்த இடம் பூத்து குழுவக்கூடிய பூஞ்சைகளாக, அதனையும் இந்த கானகத்திலே உண்மையிலேயே வசந்த கால நதி ஓடுவது போல இருக்கிறது. அதனால தான் நதியோரம் நாணல்கள் விளையாடி கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இயற்கையினுடைய அழகை நாம் வரைத்துக் கொண்டே இருக்கலாம். இருப்பினும் காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர் என்ற வள்ளுவருடைய கூற்றுக்கிணங்க இந்த இடத்திலே இவர் பாடக்கூடிய மொழியை பார்க்கும் பொழுது என்ன ஒரு சாரீரவளம், என்ன ஒரு சங்கீத ஞானம். உண்மையிலே சொன்னானே வள்ளுவன், குழலினது யாழினது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதர் என்று. எத்தனை மொழிகள் பார்த்திருக்கிறோமே, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிவோர் இனிதாவது இங்கும் காணும். உண்மையிலேயே இவர் பாடுவது அமுதமொழி காணமாக இருக்கின்றது. பார்க்கலாமா? அமுதமொழி மொழி.
அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுவதும் நனைந்ததே. அடடா ஓர் தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும்.
அமுதமழை பொழியும் ஒரு நிலவிலே ஒரு அழகு சிலை சிலை முழுதும் நனைந்ததே.
அமுதமழை பூ போட்ட புது சேலை உடுத்தி ஒரு பூஞ்சோலையே நடந்த அசைந்து
பூ போட்ட புது சேலை உடுத்தி ஒரு பூந்தேனில் நனைந்தது.
வெளியோடு உறவாடும் தென்றலே உந்தன் தளி பூவும் இதழ் மோதி சென்றதே. விழித்தபடி பார்த்தது இந்த கனவு, நான் விழித்தபடி பார்த்தது இந்த கனவு, என்ன விந்தை என்று புரியவில்லை எனக்கு.
அமுதமழை பொழியும் ஒரு நிலவிலே.
ஒரு அழகு சிலை உடல் முழுவதும் நனைந்ததே. மேகலையின் மறுவடிவம் எடுத்து மணிமேகலையை சிறு இடையில் தொடுத்து
ஐயா மேகலையின் மறுவடிவம் எடுத்து மணிமேகலையின் மறுவுடும் தொடுத்து
மேகமென கருங்கூந்தல் முடித்து ஒரு பூமி மகள் மோகாமல் நடந்து ஒரு மலர் தேரை வனமின்றி வந்ததோ,
ஒரு வரம் தேடி வரம் தேட வந்ததோ.
ஒரு மலர் தேரை வனமின்றி வந்ததோ, என்ன விழி என்ன பெரும் பாக்கியம் செய்ததோ.
அமுதமழை
அமுதமழை பொழியும் முழு அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுவதும் நனைந்ததே. அடடா ஒரு தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும். அமுதமழை பொழியும் முழு
அமுதமழை பொழியும் ஒரு நிலவிலே.
ஒரு அழகு சிலை உடல் முழுவதும் நனைந்ததே.
இப்படி நனைந்து கொண்டிருக்கிற நன்றி நன்றி. இப்படி கானங்களை எல்லாம் இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இருப்பினும் இந்த நடுநிசி வேளையிலே நாமெல்லாம் இப்படி சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் ஆதியில் இந்த சுதந்திரக்காக பாடுபட்ட, இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் அண்ணன் தம்பி என்ற உறவுக்கு மேன்மை தாங்கிய பொருத்தமாக இருந்து இன்று அகிலமெல்லாம் போற்றக்கூடிய அகமுடையர் வம்சத்தில் பிறந்த மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய பாட வேண்டும் என்ற அன்பு கட்டளை கிடங்க. இதோ மன்னவர் புகழ்பாடி பிறகு நாம் கழகத்துக்கு வழி தேடுவோம். நாராயணம்.
ஆ
விண்மேகமே விண்மேகமே வேந்தர் இருக்கும் இடம் சொல்லு, மருது பாண்டியர் இருக்கும் இடம் சொல்லு.
விண்மேகமே விண்மேகமே வேந்தர் இருக்குமிடம் சொல்லு, மருது பாண்டியர் இருக்குமிடம் சொல்லு.
விண்மேகமே விண்மேகமே வேந்தர் இருக்கும் இடம் சொல்லு, மருது பாண்டியர் இருக்கும் இடம் சொல்லு. காணாத தென்றல் காற்றே,
காணாத தென்றல் காற்றே,
எங்கள் தலைவர் இருக்கும் இடம் சொல்லு, எங்கள் தலைவர் இருக்கும் இடம் சொல்லு.
விண்மேகமே விண்மேகமே
வேந்தர் இருக்கும் இடம் சொல்லு,
மருது பாண்டியர் இருக்குமிடம் சொல்லு.
பொன்னாத்த ஈண்டெடுத்த புத்திரனாய் தான் பிறந்து பூமியிலே அவதரித்த தங்கம்,
தங்கம்
பொன்னாத்த ஈண்டெடுத்து புத்திரனாய் தான் பிறந்து பூமியிலே அவதரித்த தங்கம். இந்த ஈரேழு லோகமெல்லாம் இன்னோடு போற்றுகின்ற மன்னாதி மன்னர் எங்கள் தங்கம், அவர்தான் மருதுபாண்டி என்னும் ஒரு சிங்கம்.
விண்மேகமே விண்மேகமே
வேந்தர் இருக்கும் இடம் சொல்லு மருது.
மருது பாண்டியர் இருக்கும் இடம் சொல்லு.
நரிக்குடி முக்குளமாம் நான்கின்ற தெய்வமென நாடிலமே போற்றுகின்ற தங்கம். நரிக்குடி முக்குளமாம் நான்கின்ற தெய்வமென நாடிலமே போற்றுகின்ற தங்கம். இந்த நாடெல்லாம் போற்றுகின்ற மாமன்ன தெய்வம் அதை நாரதனும் போற்றி வணங்கும் தெய்வம். அவர் மருதுபாண்டி என்னும் இரு சிங்கம்.
விண்மேகமே விண்மேகமே
வேந்தர் இருக்கும் இடம் சொல்லு.
மருது பாண்டியர் இருக்கும் இடம் சொல்லு.
வெள்ளையனை விரட்டி எடுத்த வீணோடு முழக்கமிட்டு வீராதி வீரன் என்ற சிங்கம். ஆ
வெள்ளையனை எதிர்த்தவரா வீரராக வாழ்ந்தவரா வீராதி மருதிருவர் தங்கம்.
வெள்ளையனை விரட்டி எனக்கு வீரத்தோடு முழக்கமிட்டு வீராதி வீரன் என்ற சிங்கம். அந்த விண்ணுலகம் மண்ணுலகம் போற்றுகின்ற அகமுடையோ வம்சத்தில் பிறந்த எங்கள் தங்கம் மருது பாண்டியர்கள் என்னும் இரு சிங்கம்.
விண்மேகமே விண்மேகமே
வேந்தர் இருக்கும் இடம் சொல்லு மருது.
மருது பாண்டியர் இருக்கும் இடம் சொல்லு.
விண்மேகமே விண்மேகமே வேந்தர் இருக்கும் இடம் சொல்லு. மருது பாண்டியர் இருக்கும் இடம் சொல்லு. மருது பாண்டியர் இருக்கும் இடம் சொல்லு. மருது
மருது பாண்டியர் இருக்கும் இடம் சொல்லு.
சபா சபா. நன்றி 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 நன்றி. மருது பாண்டியர் புகழை இந்த மாநிலம் மட்டுமல்லாது மகிமையோடு அகில உலகம் போற்ற வேண்டும் என்றார்.
கஞ்சிமடையைச் சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் மாமன்னர் மருது புகழ் பாடியற்காக அன்பளிப்படுத்துள்ளார்.
கஞ்சிமடையா அண்ணன் கஞ்சிமடை சேர்ந்த அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த உள்ளத்திற்கும் குடும்பத்தார்களுக்கும் நன்றி.
ம் கஞ்சிமடை.
நன்றி கலந்த வணக்கம். வாழ்க இவ்விடத்திலே வளமோடு வாழ்வார்கள்.
வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், பச்சை புல்வெளிகளை படர்ந்திருக்கக்கூடிய பனித்துளிகள் எண்ணற்ற ராகங்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியும் என்று கண்ணங்கரு கவி குயில்கள் கவி பாடிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான வேலை, அழகுமிக்க நந்தவனம். இது யாருக்கு சொந்த வனமோ என்று என் மனது சிந்தனையை துணு.